திருச்சிற்றம்பலம். நம்ம தேவாரம் திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். ஒன்று இரண்டு மூன்று திருமுறை இரண்டாம் பகுதி தமிழ் விளக்கத்தோட. திருச்சிற்றம்பலம். திருப்பாம்பரம் நூற்றி முப்பத்தி ஏழு. சீரணி திகழ் திருமார்பில் வெண்ணுளார் திரிபுரம் எரி செய்த செல்வர் வாரணி வனமுலை மங்கையோர் பங்கர் மான்மறி ஏந்திய மைந்தர் காரணி மகிழ்த்திடு மிடறுடை அண்ணல் கண்ணுதல் விண்ணவர் ஏத்தும் பாரணி திகழ்தரு நான் மறையாளர் பாம்பர நன்னகராரே. பூநூல் அறிந்தவர் முப்புரம் எரித்தவர் உமையொரு பாகர் மான் ஏந்தியவர் நீலகண்டர் நெற்றிக் கண்ணினர் தேவர்கள் போற்றும் நான்மறை ஓதியவர்கள் திகழும் pampuram நகரில் உறைபவர் ஆவார். கொக்கிர கோடு கூவில மத்தம் கொன்றையொரு டெருக்கணி சடையர் அக்கினி ஓடாமை பூண்டழகாக அனலது ஆடுமெம்மடிகள் மிக்க நல்வேத வேள்வியுலங்கும் விண்ணவர் விரைமலர் தூவ பக்கம் பல்பூதம் பாடிட வருவார் பாம்புர நன்னகராரே. கொக்கின் இறகு வில்வம் ஊமத்தம் பூ கொன்றை மலர் எருக்கம் பூ அணிந்த சடை உடையவர் உத்ராட்சம் ஆமை ஓடு தரித்து தீயேந்தி ஆடும் அழகர். அவர் தேவர்கள் வணங்கவும் பூதகணங்கள் வணங்கவும் pampuram நகரில் இருப்பவர். துன்னிலால் ஆடை உடுத்தன் மேலார் சூரை நல்லறவது சுற்றி பின்னுவார் சடைகள் தாழ விட்டாடி பித்தராய் திரியும் எம்பெருமான் மன்னும் மாமலர்கள் தூவிட நாளும் மாமலை யாட்டியும் தாமும் பன்னு நான் மறைகள் பாடிட வருவார் பாம்புர நன்னகராரே. கோவண ஆடையில் காற்றை உட்கொள்ளும் பாம்பை சுற்றி சடைகள் தவழும்படி பித்தர் போல திரியும் எம்பிரான் நான் மறைகளும் பயிலும் நவிலும் உமையோடு விளங்குபவர் பாம்பர நகரில் வீற்றிருக்கிறார். துஞ்சினால் துறந்து தோற்றம் இல்லா சுடர்விடு ஜோதியம் பெருமான் நஞ்சு சேர் கண்டம் உடைய என்னாதர் நன்னிருள் நடம் செய்யும் நண்பர் மஞ்சுதோய் சோலை மாமயிலாட மாட மாளிகை தன் மேலேறி பஞ்சு சேர் மெல்லடி பாவையர் பயிலும் பாம்புர நன்னகராரே. பிறப்பும் இறப்பும் அற்றவர் பிரளய காலத்தில் நடனமாடும் நஞ்சுண்ட கண்டர் சோலைகளில் மாமயில் ஆடமாட மாளிகையில் மெய்மையான பாதம் கொண்ட பாவையர்கள் ஆடம் பயிலும் பாம்பர நகரில் இருப்பவர்.
நதிய தன்னயலே நகுதலை மாலை நான்மதி சடமிசை அணிந்து கதியதுவாக காளிமுன் காண கானிடை நடம் செய்த கருத்தர் விதியது வழுவா வேதியர் வேள்வி செய்தவர் ஒத்தொலி ஒவ்வா பதியதுவாக பாவையும் தாமும் பாம்புர நன்னகராரே. கங்கையும் தலையும் மாலையும் கொண்டு பிறைமதியை சடையிலே கட்டி காளி காணும்படி ஆடல் கொள்பவன். வேதியர்கள் வேதி வேள்வி செய்ய மறைவொளி ஒலிக்கும் பதிகை பாம்பரமாகும். ஓதி நன்குணர்வார் குணர்வுடை ஒருவர் ஔதீக முழும் வரும் சேர் ஒருவர் மாதினை இடமாய் வைத்த எம் வள்ளல் மாமறி ஏந்திய மைந்தர் ஆதினி அருளார் என்று அமரர்கள் பணிய அலைக்கடல் கடைய அன்றெழுந்த பாதி வெண்பிறை சடை வைத்த எம் பரமர் பாம்புர நன்னகராரே. ஈசனின் திருப்பெயரை உளமாற ஓதி உரைப்பவர்கள் உள்ளத்தில் ஜோதி வடிவமாக இருப்பவர். உமையொரு பாகர் மான் ஏந்திய கையினர் ஆதி முதல்வனே அருள் புரிக என்று பணிக. அருள் புரியும் ஆண்டவர் பாம்பர நகரில் விளங்குகின்றார். மாலினும் கன்று சக்கர மீந்து மலரவர் வர்க்கொரு முகம் ஒழித்து ஆலின் கீழமோர் நால்வருக்கருளி அனலது வாடும் எம்மடிகள் காலனை காய்ந்து தம் கழலடியார் காமனை பொடிபட நோக்கி பாலனுக்கு அருள் செய்த எம்மடிகள் பாம்புர நன்னகராரே. திருமாலுக்கு சக்கரப்படையை தந்து நான்முகனின் முகங்களை ஒன்றாக கொய்து அவனை நான்முகனாக்கினான். சனகாதி முனிவர்களுக்கு கல்லான மரத்தில் அறம் உரைத்தார். தீயை கரத்தில் ஏந்தியவர், மன்மதனை சாம்பலாக்கியவர், உபமன்யுக்காக பாற்கடலை வரவழைத்தவர் அவரே பாம்பர நகரில் வாழ்பவர். விடைத்தல் வரக்கன் வெற்றினை எடுக்க மெல்லிய திருவிரலூன்றி அடர்த்தவன் தனக்கருள் செய்த அடிகள் அனலது ஆடும் எம் மன்னல் மரக்கொடியார் வரும் புனலாட வந்திழு அரசலின் கரைமேல் படையிற் கொணர்ந்து பருமணி சிதற பாம்புர நன்னகராரே. கைலை மலையை பெயர்த்தெடுக்க முயன்ற அரக்கனை திருவடி விரலால் ஒன்றினால் அடக்கியவர். தகாத செயல் செய்தவனுக்கு அருள் செய்தவர். தீயை கையில் ஏந்தியவர். அரிசலாங்கரையில் உள்ள தோட்டங்களில் மணிகள் சிதறி கிடக்கும் பாம்பர நகரில் அவர் விளங்குகின்றார். கடிபடு கமல தயனோடு மாலும் காதலோடு முடி தேட செடிபடு வினைகள் தீர்த்தருள் செய்யும் தீவன ரெம்முடைய செல்வர். முடியிடைய அமரர் முனிகணத்தவர்கள் முறைமுறை அடி பணிந்தேத்த படியதுவாக பாவையும் தாமும் பாம்புர நன்னகராரே. நான்முகனும் திருமாலும் அடியும் முடியும் தேடிச் சென்ற பெருமானை வணங்க வினைகள் அகலும். எம் செல்வர் தீவண்ணர். தேவர்களும் முனிவர்களும் திருவடி போற்றி வணங்க அவர் தம் தேவியோடு விளங்குவது பாம்பர நகரமாகும். குண்டர் சாக்கியரும் குணமில்லாதாரும் குன்றுவிட்டோடு கையும் தாமும் கண்டவர் உரைத்து கால் நிமிர் துண்ணும் கையும் தாமுமுள்ளார் அறியார். வண்டு சேர் குழலி மலைமகள் நடுங்க வாரண முறி செய்து போர்த்தார். பண்டு நாம் செய்த பாவங்கள் தீர்ப்பார் பாம்பர நன்னகராரே. குண்டர்கள் ஆன சமணர்கள் சிறிய ஆடை உடைய புத்தர்கள் நின்றபடி உணவு உண்ணும் கீழ் மக்களான அவர்கள் உண்மையை உணர மாட்டார்கள். யானையின் தோலை போற்றிய ஈசர் பாம்பர நகரில் உரைகிறார். அவரை வணங்க முற்பிறவி பாவங்கள் எல்லாம் நீங்கும். பார்மலி தோங்கி பருமதில் சூழ்ந்த பாம்பர நன்னகராரை கார்மலி தழலகர் கழனி சூழ்மாட கழுமல முதுபதி கவுனி நார்மலி தோங்கும் நான்மறை ஞான சம்பந்தன் செந்தமிழ் வல்லார் சீர்மலி தழகார் செல்வமே தோங்கி சிவனடி நண்ணுவார் தாமே. நீண்ட மதில் சூழ்ந்த பாம்பர நகரில் உள்ள இறைவனை நீர் வளமிக்க மாட மாளிகை கொண்ட கழுமல நகரில் கவுனிய கோத்திரத்தில் நான்கு மறைகளில் வல்லவரும் அன்பில் உதிர்ந்தவனுமாகிய ஞான சம்பந்தன் உரைத்த இந்த பதிகத்தை ஓதுபவர்கள் செல்வம் வளம் பெற்று சிவனின் திருவடியை அடைவார்கள். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.